மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிக மிக அதிர்ச்சியான தகவல். நீங்கள் காலை எழுந்தவுடன் நம்ம சேனலில் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதிகாரப்பூர்வமாக தவெகவில் இணைந்தார் நமது செங்கோட்டையன் அவர்கள். என்னடா சொல்கிற, அவர் அதிமுகவிலிருந்து துரோகம் பண்ணிட்டதுனால திமுகவுடைய இரண்டாவது அணி என்பதனால தான் அவரை நீக்கம் செஞ்சார்கள். ஆனால் இப்பொழுது அவர் தவெகவுடன் இணைந்திருக்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மக்களாகிய அனைவரும் யோசிக்கக்கூடிய விஷயம். ஆனால் தவெக கட்சி யோசித்ததா இல்லையா என்று தெரியவில்லை. மக்கள் யோசித்திருப்பார்கள், இது முழுக்க முழுக்க உண்மை. என்ன யோசித்திருப்பார்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தவெகவுக்கு இத்தனை வருட காலமாக கூட இருந்து திமுகவுக்கு ஆதரவாக இருந்த செங்கோட்டையனை தெரிந்து நமது அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி அவர்கள் அவரை நீக்கம் செஞ்சார். இப்பொழுது மீண்டும் திமுகவில் இணையாமல் ஏன் வந்து தவெகவுடன் இணைந்திருக்கிறார்? அடுத்த கட்சி எந்த கட்சி என்று டார்கெட் வைத்து இதில் சேர்ந்து இருக்கிறாரா அப்படின்றது தெரியல மக்களே. ஏனென்று பார்த்தீங்கன்னா, அப்பொழுது எல்லாம் திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுக்கு மிகவும் பலமாக போட்டி இருக்கும். ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா திமுக அதிமுகவில் நம் கட்சியிலிருந்து ஒருவர் இருக்க வேண்டும் என்று செங்கோட்டையனை வைத்திருப்பது போல் வைத்திருந்தார்கள். இப்பொழுது மிகப்பெரிய கட்சியாக உருவெடுத்து வரும் தவெக கட்சிக்கு ஒரு ஆப்பு வைக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துடனும் இதுவுடனும் போய் சேர்ந்திருக்கிறாரா என்று என்ன ஒரு தகவலும் தெரியவில்லை. மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, அதிகாரப்பூர்வமாக இவர் வந்து தவெகவுடன் இணைந்துட்டார். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இவருக்கு ஒரு முக்கிய பதவியும் கொடுத்திருக்கிறார்கள். நான்கு மாவட்டங்களை சேர்ந்து ஒரு எம்பி அமைச்சர் பதவியாக கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை மக்களே, இந்த அரசியல் களம் எப்படி எப்போ மாறும் என்று யாருக்கும் தெரியவில்லை. ஏனென்று பார்த்தீங்கன்னா, திடீர் திடீரென்று நீக்கமாகிறது, திடீர் திடீரென்று கட்சியில் இணைகிறார்கள். அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம், நமது சத்யபாமா, அதாவது எம்பி, முன்னாள் எம்பி சத்யபாமாவும் வந்து பார்த்திங்கன்னா தவெகவுடன் இணைய போவதான தகவல்கள் கசிந்திருக்கிறது. இதில் ஒரு பெரிய சிக்கலாக இருக்கும். அது யாருக்கு என்றால் தவெகவுக்கு தான் சிக்கமாக இருக்கும். ஏனென்றால் அவர்களுக்கு ஆதரவு தொண்டர்கள், நிர்வாகிகள் பலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கிடையே சண்டை வருகிறது, எனக்கு தரவில்லை, நான் வெளியே போகிறேன் என்று. இப்பொழுது அவரை விட்டு விட்டு வெளியிருந்து வந்தவர்களை சேர்த்தால் என்ன நியாயம், என்ன நிச்சயம் அப்படின்னு கண்டிப்பாக அவர்கள் கேட்பார்கள். தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. இது மாதிரியான அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்க.